ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் வியக்தத்திலிருந்து அவ்யக்த நிலையினை அடைய வேண்டும். இதுவே நமது குறிக்கோளாகும். எவ்வாறு பிரம்மா பாபா திகழ்ந்தாரோ அவ்வாறே நாமும் இருக்க வேண்டும். முதன்மையாக எந்த விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டுமென்றால், இதில் பரம சுகம் இருக்கின்றது. கலியுக உலகில் போய் மாட்டிக்கொள்வதில் எந்த சுகமும் இல்லை. அங்கே கஷ்டமே கஷ்டம்தான். ஏனென்றால் மனிதர்கள் சுயநலவாதிகளாக ஆகிவிட்டார்கள். அவர்களுக்கு பணம்தான் அனைத்துமே. அவர்கள் செல்வத்தை தவிர வேறு எந்த விஷயத்திற்கும் மதிப்பளிப்பதில்லை. அதனால் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுகின்றன. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் இவ்வுலகின் மாய தோற்றங்களிலிருந்தெல்லாம் விலகி பிரபுவினுடைய சந்திப்பின் உண்மையான சுவையை அனுபவிப்போம். இந்த சுவை ஒரு முறை மட்டுமே கிடைக்கின்றது. இதற்காக தேக உணர்வினை நாம் தியாகம் செய்ய வேண்டும். பலரும் வெளிநோக்கு முகமான விஷயங்களிலேயே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களால் அவ்யக்தமாக ஆக முடிவதில்லை. நாம் வியக்தமான, அதாவது இந்த ஸ்தூல உடலின் உணர்விலிருந்து விலகி இருக்க வேண்டும் மற்றும் வீணான விஷயங்களிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். யார் வீணான விஷயங்களில் மூழ்கியிருக்கிறார்களோ அவர்கள் வியக்த உணர்வில்தான் இருக்கிறார்கள். இவற்றிலிருந்தெல்லாம் விடுபட்டவர்கள்தான் அசரீரி தன்மையினை அனுபவம் செய்ய முடியும். பாபாவின் மகா வாக்கியங்களில் நாம் கேட்கின்றோம் அல்லவா? உங்களது முயற்சியும் உயர்ந்த குறிக்கோளும் என்னவென்றால் அனைவரையும் ஆன்மீக பார்வையில் பார்ப்பது. அனைவரும் ஆத்மாக்களாவார்கள் இந்த பார்வையில் பார்ப்பது. யார் இதனை பயிற்சி செய்கிறார்களோ அவர்கள் விரைவாகவே அவ்யக்த நிலையை அடைகிறார்கள். எனவே இந்த லட்சியத்தை உருவாக்குவோம். காலம் மிக குறைவாக இருக்கின்றது. நாமோ அவ்யக்த நிலையை அடைய வேண்டும். இப்படிப்பட்ட உறுதியான அவ்யக்தமான மனநிலைதான் கடைசி காலத்தில் நமக்கு உதவி புரியும். அவ்யக்த நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய ஆத்மாக்கள்தான் இவ்வுலகிற்கே கலங்கரை விளக்காக, ஆதரவளிக்கும் வள்ளல்களாக, முக்தியின் வள்ளல்களாக, வரங்களின் வள்ளல்களாக ஆகிவிடுவார்கள். எனவே இதன் முக்கியத்துவத்தை கவனத்தில் கொண்டு நமது லட்சியத்தினை மேலும் உறுதிப்படுத்துவோம். லட்சியம் தளர்வாக இருந்தால் மனிதர்களால் எதுவும் செய்ய முடிவதில்லை. நான் எனது யோகத்தின் சார்ட்டை அதிகரிக்க வேண்டும் என்று லட்சியம் வைப்போம். எந்த பாதையில் நான் நடக்கத் தொடங்கிவிட்டேனோ அதில் அவசியம் நான் குறிக்கோளை அடைவேன். பின்னோக்கி பார்க்க மாட்டேன். இடையில் விட்டுவிட்டு சென்று விட மாட்டேன்.
அவசியம் யாரும் விடப்போவதில்லை. யார் சக்தி வாய்ந்த ஆத்மாக்களோ, யார் புத்திசாலிகளோ அவர்கள் சிந்திக்க வேண்டும். எந்த பாதையில் நான் நடக்க தொடங்கிவிட்டேனோ இதில் தொடர்ந்து நடக்க வேண்டும். இதில்தான் ஓட வேண்டும், பறக்க வேண்டும், குறிக்கோளை சென்றடைய வேண்டும். அந்த குறிக்கோள் நமக்காக காத்திருக்கின்றது. எனவே யோகத்தின் சார்ட்டினை நான்கு மணி நேரத்திற்கும் மேலே அதிகரிப்போம். யார் நல்ல அவ்யக்த நிலையை உருவாக்கி கொள்ள விரும்புகிறார்களோ, யார் அதன் முக்கியத்துவத்தை அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் எட்டு மணி நேரம் வரை யோகத்தின் சார்ட்டினை கொண்டு செல்ல வேண்டும். சிலர் இன்னும் கூட எவ்வாறு எட்டு மணி நேரங்கள் ஒரு நாளைக்கு யோகம் செய்ய முடியும் என்று நினைக்கிறார்கள். கர்ம யோகத்தினை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. காலை வேளையிலும் மாலை வேளையிலும் அமர்ந்து யோக பயிற்சி செய்வதும் அவசியமானதாகும். மற்றபடி கர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கர்மங்களின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு இருந்து யோக நிலையை அனுபவம் செய்வதே மிக உயர்ந்த நிலையாகும். எனவே கர்மங்களை செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு என்ன பொறுப்பு கிடைத்திருக்கிறதோ அந்த கடமையை ஆற்றுங்கள். அவற்றை செய்து கொண்டிருந்தாலும் மனதை லேசாக வைத்துக் கொள்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். செய்பவரும் செய்விப்பவருமாகிய தந்தை நம்மோடு இருக்கிறார். அவரது சக்திகள் நமது சக்திகளோடு இணைந்திருக்கின்றன. இந்த ஆன்மீக போதை இருக்குமானால் அவரது சக்திகள் நம்மோடு இணைந்து காரியம் புரியும். மேலும் அநேக காரியங்கள் சுலபமாகிவிடும். டென்ஷன் ஆகக்கூடிய பழக்கம், உடனடியாக துக்கத்தை எடுத்துக்கொள்வதற்கான பழக்கம், இவை நம்மிடம் இருக்கவே கூடாது. எப்போதும் ஸ்திரமாக இருப்பதற்கான லட்சியத்தை உருவாக்குவோம். இக்கட்டான காலகட்டம் வரப்போகின்றது. நாம் அதற்காக தயாராவோம். தங்க யுகத்தை சென்றடைவதற்கு முன்னால் இந்த காரிருள் நிறைந்த கலியுகத்தின் இரவை கடந்து சென்றாக வேண்டும். இதில் மனிதரின் நிலை என்னவாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் பயமுறுத்துவதற்காக கூறவில்லை. பகவானுடைய மகா வாக்கியம், கடுகினைப் போல மனிதர்கள் அரைக்கப்பட்டு விடுவார்கள். விநாசத்தினுடைய ஆட்டு உரல் இயங்கிக் கொண்டிருக்கும். எனவே அதற்கு முன்னதாக நமது மனநிலையை பக்குவப்படுத்திக் கொள்வோம். அவ்யக்தமான மனநிலையை உருவாக்கிக் கொள்வோம். சுயமரியாதை நிறைந்த மனநிலையை உருவாக்கிக் கொள்வோம். அப்போதுதான் நம்மால் மிக உயர்ந்த காரியங்களை செய்ய முடியும். ஓம் சாந்தி.